தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 57 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருக்கோடிக்குழகர். இறைவன் அமிர்தகடேசரர் இறைவி மையா தடங்கண்ணியம்மை பன்கொல்லி. திருச்சிற்றம்பலம். கடிதாய் கடற்காற்று வந்து ஏற்ற எற்ற கரைமேல் குடிதான் அயலே இருந்தால் குற்றமாமோ? கொடியேன் கண்கள் கண்டன கோடி குழகீர் அடிகேல் உமக்கார் துணையாயிருந்தீரே. முன்தான் கடல் நஞ்சம் உண்ட அதனாலோ பின்தான் பறவைக்கு உபகாரம் செய்தாயோ? குன்றா பொழில் சூழ்தரு கோடி குழகா எந்தான் தனியே இருந்தாய் எம்பிரானே. மத்தம்மணி சூழ் மறைக்காடு அதன் தென்பாலு பத்தர் பலர் பாட இருந்த பரமா கொத்தார் பொழில் சூழ்தரு கோடி குழகா எத்தால் இனி தனியே இருந்தாய் எம்பிரானே. காடேல் மிக வாழிது காரிகை அஞ்ச கூடி பொந்தில் ஆந்தைகள் கூரை குளறல் வேடித் தொண்ட சாலு வந்திய சடக்கர் கோடி குழகா இடங்கோயில் கொண்டாயே. மையார் தடங்கண்ணி பங்கா கங்கையாளும் மையாகத்து இருந்தனன் வேறு இடம் இல்லை. கையார் வளை காடுகளோடு உடனாய் கொய்யார் பொழிற்கோடியே கோயில் கொண்டாயே. அறவுயர் அல்குலானை ஓர்பாகம் அமர்ந்து மரவங்கமழ் பாமரைக்காடு அதன் தென்பால் குரவம் பொழில் சூழ்தரு கோடி குழகா இரவே துணையாய் இருந்தாய் எம்பிரானே. பறையும் குழலும் ஒளிபாடல் இயம்ப அறையும் கடல் ஆர்க்க நின்று ஆடும் அமுதே குறையா பொழில் சூழ்தரு கோடி குழகா இறைவாதனியே இருந்தாய் எம்பிரானே. ஒன்றியோர் என்ன என்ற ஊனத்தினால் அதுதானோ அற்றப்பட ஆரோர் அது என்று அகன்றாயோ முற்றாமதி சூடி கோடி குழாகா எற்றால் தனியே இருந்தாய் எம்பிரானே. நெடியானொடு நான்முகனும் அறிவு ஒன்னா படியான் பழிகொள்ளும் இடங்குடி இல்லை கொடியார் பழல் வேடர்கள் வாழும் கரை மேல் அடிகேல் அன்பு அதாய் இடங்கோயில் கொண்டாயே. பாரூர் மலி சூழ் மழைக்காடு அதன் தென்பால் ஏறார் பொழில் சூழ்தரு கோடி குலகை ஆரூரன் உரை உரைத்தன பத்து இவை வல்லார் சீரூர் சிவலோகத்து இருப்பவர்தானே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.